அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். கடகம். கடகம் என்பது ஒரு ஜலராசி. இந்த கடகம் ஜலராசி அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த கடகம் வந்து உங்களுடைய லக்கணத்திலிருந்து எத்தனாவது பாவமாக வருகிறதோ அந்த பாவத்தை வந்து நம்ம இஷ்டத்திற்கு வந்து அது நமக்கு வளையாது. இஷ்டத்துக்கு வளையாது. உங்களுக்கு ஒரு பாவமாக வரும், எல்லாத்துக்கும் எனக்கு ஒரு பாவமாக வரும், யாருக்கு வேணாலும் கடகம் ஒரு பாவமாக வரும். கடக பாவமும் கடகத்திற்குண்டான சந்திரன் நிற்கிற இடத்தை வந்து ரொம்ப கவனமாக பார்த்து கொண்டே இருங்கள். பார்க்கலைன்னா உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா அது சார்ந்த உறவு, அது சார்ந்த உறவு சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா ஆண் ராசியில் உட்கார்ந்துருந்தார்னா உயிர், சந்திரன் பொருள் ராசியில் உட்கார்ந்துருந்தார்னா, அதாவது ரெட்டப்பட ராசிகளில் உட்கார்ந்துருந்தார்னா நம்ம வந்து அதில் கவனமாக இருக்கணும். கடகம் வந்து ஒரு பொருள் பற்றுடைய ராசி. அந்த பொருள் பற்றுடைய ராசி வந்து நமக்கு என்ன பாவமாக வருகிறதோ அந்த பாவம் சார்ந்த விஷயத்தை கிடக்கும் கிடைக்கும் போதே வாங்கிடணும். இப்போ ஒருத்தர் பத்தாம் பாவம் வந்து ஒருத்தருக்கு கடக பாவமாக வருகிறது என்று சொன்னால், ஒருத்தர் சார் உங்களை பார்க்க வாரேன் அப்படின்ட்டாங்கன்னா வந்துருங்க அப்படின்ட்டுருணும். இல்லை நாளைக்கு வாங்கலேன் அப்படின்னா அந்த ஆள் வரமாட்டான். உனக்கு அந்த பத்தாம் பாவம் கிடைக்கும் போதே வாங்கிடணும். அது யாருக்கு என்ன பாவமாக வந்தாலும் சரி. ஒருத்தருக்கு லக்னாதிபதியே வந்து கடகமாக இருக்கலாம், ரெண்டு கூடையவன் கடகமாக இருக்கலாம். ஒருத்தர் வந்து இப்போ வந்து பணத்தை வாங்கிட்டு போயிருங்க அப்படின்னா நான் ரெண்டு மணி நேரம் கழிச்சு இந்த அடுத்த செகண்டு பதினஞ்சு நிமிஷத்தில் அங்கே நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கணும். ஒருத்தர் ஜிபேயில் பணம் போட்டு விட்றான்னா உடனே போட்டு விட்டுரு அப்படின்னு. ஏன்னா ரெண்டாம் பாவம் தனஸ்தானாதிபதியாக வந்து விட்டால் அவனுக்கு வந்து என்ன சொன்ன, அரை மணி நேரம் கழிச்சு இல்லை பார்த்து போடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா அவனுக்கு வே அந்த பணம் வந்து வேறு இடத்துக்கு போயிடும். சார் சாரி சார், நான் வந்து நாளைக்கு உங்களுக்கு போட்டு விட்றேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் கடக பாவத்தை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடகபாவத்தில் இந்த ரகசியம்தான் இருக்குது. அதே சமயத்தில் சந்திரன் எந்த இடத்துல இருக்கிறானோ அந்த இடத்துல வந்து எப்பயுமே நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிடைக்கும்போது வாங்கிடணும், கிடைக்கும்போது வாங்கிடணும், கிடைக்கும்போது வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. கிடைக்கும்போது வாங்காமல் நீங்கள் ஸ்டோர் பண்ணாங்க வந்து எங்கே போயிட போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே போயிடும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்போ கடகம் எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவத்தில் வந்து தாமதம் கூடாது, கிடைக்கும் போதே வாங்கிவிட வேண்டும். ஏழாம் பாவமாக இருக்குதா? சரி, ஐயா என்ன சொல்லுவார்? மகர லக்கணத்தில் பிறந்தவருக்கு தான் நான் வந்து ஏழாம் பாவமாக வரும், நான் இப்போ கல்யாணம் முடிக்கலை. அப்போ ஒரு பொண்ணு வீட்டுக்காரர் வந்து என்ன செய்வேன், ஐயா நம்ம வீட்டில் பொண்ணு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பையன் நல்ல பையனாக தெரியுது கேட்டுக்கிறேன், நான் இப்போ கல்யாணம் முடிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து இவன் தட்டி கழிச்சிருவான். ஏன்னா சனியோடைய லக்கணம் உடனே வந்து நான் மகர லக்கணம் ஏழு கூடையவன் வந்து சந்திரனாக கடக வீடாக வருகிறதுனால தட்டி கழிப்பான். நான் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் நடக்காது இல்லையா? அப்போ எல்லோரும் கேட்டாங்கய்யா என்னைய, அப்போ எல்லோரும் என்னை கேட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் வந்து என்ன சார் சம்பாத்தியம் பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு வந்து முடிச்சிருவோம் அப்படின்னு நினச்சேன் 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 அப்படிம்பான். அப்போ நான் கொடுக்கும்போது நீ வந்து வாங்கவில்லை, உனக்கு கண்டிப்பாக நான் தர மாட்டேன் அப்படின்றவார். அப்போ ஒவ்வொரு பாவம், அஞ்சாம் பாவம் கல்யாணம் முடிச்சாச்சு, எல்லாருக்கும் ஒரு ஆசை வந்து உடனே கன்சீவ் ஆகிட்டா வந்து ரொம்ப நாளைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியாது அப்படின்ட்டு வந்து குழந்தையை தள்ளி போடுவீங்க. அஞ்சாம் பாவம் யாருக்கு வரும்? மீனலக்கணத்திற்கு வந்து ஐந்து குடையவனாக சந்திரன் வந்து விட்டால் குழந்தையை தள்ளி போடக்கூடாது. குழந்தையை தள்ளி போட்டால் என்ன நடக்கும்? குழந்தை வந்து அது கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும், அந்த நேரத்தில் நம்ம வாங்குறதுக்கு ரெடியாக இல்லை, உடனே என்ன செஞ்சிரும்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தை லேட்டாயிரும். அப்போ எந்த பாவமாக இருந்தாலும், லக்கண பாவமாக இருந்தாலும், எந்திரிச்சு ஏழு ஏழு மார்னிங் எந்திரிச்சு செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுட்டு என்ன சொன்னான்னா வந்து இருந்தால் கடக லக்கணம் வேலை செஞ்சிடும். அதே சமயத்தில் நோ நோ ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு தான் எழுந்திருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஆகுதி, அந்த லக்கணம் அனுபவிக்க வேண்டிய அந்த ஆகுதியை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கிடைக்காமல் செய்து விடுவான் சந்திரன் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சது தான். நம்மெல்லாம் வந்து புதுசாக வந்து எதுவுமே கண்டுபிடிக்கலை. நம்ம அதை வந்து என்ன சொன்னோன்னா கொஞ்சம் விரிவாக சில விஷயங்களை சொல்கிறோம். ரெண்டு நிமிஷத்தில் சொல்லுவோம், கடகபாவம் நீங்கள் கிடைக்கும்போது பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்ட்டு போயிடலாம். ஒருத்தருக்கு என்ன சொன்னான்னா வந்து கடகம் மூணாம் பாவமாக வந்துட்டா, கடகம் மூ மூணாம் பாவமாக வந்துவிட்டால் தைரிய வீரியம், தைரிய வீரியம் என்பது வந்து என்ன சொன்னான்னா, அந்த தைரிய வீரியத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து நாளைக்கு போய் நம்ம அதை சாதிச்சிருவோம் அப்படிங்கக்கூடாது, வந்து நிற்கக்கூடாது, இன்றைக்கே போயிடணும். அந்த உந்துதல் சக்தி வந்தோடனே அந்த செயலை நடத்திடணும். நாலாம் பாவம் என்று கடகம் வந்துவிட்டது என்று சொன்னால் மேசத்துக்கு நாலாம் பாவம் வந்து வீடு கட்டுறதுக்கு உண்டான ஒரு சந்தர்ப்பம் வந்துடுச்சுன்னா டக்குன்னு செஞ்சிடணும். அதனால தான் எப்பயுமே நாங்கள் வந்து ஜோதிடம் பார்க்கும்போது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்து இருந்தாலும் திசை நடத்தினாலும் புத்தியோ அந்தரமோ நடத்தினாலும் வீடு கட்டுங்கன்றோம். அதே சமயத்தில் அம்சத்தில் கடக வீட்டில் வந்து திசை நடத்துகின்ற கிரகம் இருந்தாலும் ராசியில் வந்து கடகத்தில் வந்து ஒரு தே ஒரு கிரகம் இருந்து அந்த திசை நடந்தாலும் வீடு கெட்டுங்க அப்படின்றோம். அது எந்த வித தங்குதடை இல்லாமல் முடிஞ்சிடும். வெயிட் பண்ணுங்க, அதில் அங்கே அங்கெல்லாம் சொல்லவே கூடாது. ஏன்னா அந்த அந்த பாவத்தோடைய மரியாதை என்பது என்ன காரணம் அப்படின்னா, சந்திரன் வந்து எல்லா கிரகத்தையும் விட வேகமாக பயணிக்கக்கூடியது. அவர் இப்படி கண்ணு மூடி முழிக்கிறதுக்குள்ளே வந்து காலையில் பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாக இருக்குது, மத்தியானம் வந்து என்ன சொன்ன பார்க்கும்போது பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் வந்து வந்து நிற்பார். அப்போ குயிக் குயிக் அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து என்ன சொன்னால் அந்த நாலு பாதத்தை வந்து என்ன சொன்னான்னா சுற்றி அம்சத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒன்றாம் பாதத்தில் இருக்கும்போது என்ன சொன்னான்னா சிம்மத்தில் இருப்பார், ரெண்டாம் பாவத்தில் இருக்கும்போது என்ன செய்வார்னா கன்னியில் இருப்பார், மூணாம் பாதத்தில் இருக்கும்போது துலாத்தில் இருப்பார், நாலாம் பாவத்தில் இருக்கும்போது என்ன சொன்னான்னா நீசமாயிருவார். அவ்வளோ வேகமாக செயல்படும். அப்போ அதனால தான் கடகம் ஒரு குயிக்கான மூமெண்ட் உடையது. அந்த குயிக்கான மூமெண்ட் உடையதை வந்து என்ன சொன்னான்னா நமக்கு கொடுக்கும்போது வாங்கிக்கிடணும். கொடுக்கும்போது வாங்கலைன்னா அது கிடைக்காது. கிடைக்காதுன்னா லேட்டாக கிடைக்கும். அதற்கு பிறகு ரொம்ப வந்து என்ன சொன்னான்னா அந்த விஷயத்திற்காக போராடி செயல்பட்டு ரொம்ப வந்து என்ன சொன்னான்னா வந்து அதற்காக இன்புட் நிறையா கொடுத்து தான் நீங்கள் செயலாக்கத்துக்கு கொண்டு வரணும். அதனால் நீங்கள் இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது ரெண்டாவது சந்திரனையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பாவத்திற்கும் சந்திரனுக்கும் எப்பயுமே வந்து தொடர்பு இல்லாமல் இருக்காது. ஒரு பாவம் என்ன சொல்கிறான்னா அந்த பாவத்திலிருந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையும் போது தான் கொஞ்சம் போராட்டங்கள் இருக்கும். ஆனால் அந்த பாவம் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த பாவத்திற்கு அந்த பாவத்திலோ அதற்கு மூணாம் இடத்துலையோ அஞ்சாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ பதினோராம் இடத்துலையோ இருக்கும்போது அதற்கு பெரிய வந்து வலிமை உண்டு, வலிமை உண்டு. இப்போ சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா வந்து கடகத்திலிருந்து என்ன சொன்னால் மூணாம் வீட்டில் வந்து கன்னி வீட்டில் இருந்தாருன்னு வைங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
நாலாம் வீட்டில் இருந்தாருன்னா கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா தொடர்பு இல்லாமல் இருப்பார். அஞ்சாம் வீட்டில் இருந்ததுன்னா அவருடைய பாவத்திலிருந்து அஞ்சாம் வீட்டில் சந்திரன் இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து அது நேசமாக நேசம்தான், ஆனால் வலிமையாக இருக்கும். அதே கடகத்திலிருந்து ஆறாம் இடத்துல இருந்தாருன்னா இருந்தாருன்னா பாதிப்பு இருக்கும். ஏழாம் இடத்துல இருந்தாருன்னா வலிமையாக இருப்பார். எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா சொதப்பிடுவார். ஒன்பதாம் இடத்துல இருந்தால் நல்லா இருப்பார். பத்தாம் இடத்துல இருந்தால் சொதப்புவார். அப்போ ஒவ்வொரு பாவத்து ஒவ்வொரு பாவநாதர்களும் ஒவ்வொரு பாவத்திற்குண்டான கிரகமும் அந்த பாவத்திலிருந்து அவர்கள் அவர்களுடைய பாவத்திலிருந்து, இப்போ மேசம் அப்படின்னு சொன்னால் மேசத்திற்குண்டான செவ்வாய் கரெக்டாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த லக்கணத்திற்கு மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் இருக்கணும். ஒரு மேச லக்கணத்தில் போய் ஒரு ஒரு பிறந்த ஒரு பெண்ணு, அதற்கு செவ்வாய் வந்து ஆட்சியில் இருக்கார். ஆட்சியில் இருக்காருன்னு எங்கே இருக்கார்? விருச்சிகத்தில் இருக்கார். No use. அவருடைய சொந்த வீடு தான். அவருடைய சொந்த வீட்டில் இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு வந்து அந்த செயல்பாடுகளோ ஒரு தாற்பயமான பிடிமானமோ எதுவுமே இருக்காது. போராட்டம், பிரச்சனை. அப்போ ஒவ்வொரு கிரகம் நிற்கின்ற இடமும் ஒரு பூதம், ஒரு பஞ்சபூதம். அப்போ அந்த பஞ்சபூதம் வந்து என்ன சொன்னான்னா அதற்கு ஒத்த பூதத்துக்குண்டான வீட்டில் போய் இதை நிற்கும் போது தான், அதாவது வந்து நெருப்பு நெருப்பில் நிற்கலாம், காற்றில் நிற்கலாம், மண் மண்ணில் நிற்கலாம், தண்ணீரில் நிற்கலாம். இது மாறி நின்றால் அதனுடைய செயல்பாடுகள் சரியாக இருக்காது. இது எல்லோரும் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதனால் கடகம் என்பது ஒரு அற்புதமான பாவம், ஒரு அற்புதமான பாவம். காலபுருஷனுடைய சுகஸ்தானம். அது உங்களுக்கு எந்த இடமாக வருகிறதோ அதில் ஒரு சூப்பரான சுகம் இருக்கும். காலபுருஷனுடைய சுகஸ்தானம் வந்து நமக்கு என்ன பாவமாக வருகிறதோ அதில் வந்து என்ன சொன்னான்னா அந்த இடம் வந்து என்ன சொன்னான்னா காலபுருஷனுடைய நாலாம் இடம் ஒரு வீடு மாதிரி. ஒரு வீட்டிற்குண்டான சுகம் அங்கே இருக்கும். காலபுருஷனுடைய பத்தாம் இடம் ஒருத்தனுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக வந்துருச்சுன்னு என்ன சொன்னா பத்தாம் இடத்துலேயே வந்து என்ன சொன்னான்னா அவனுக்கு எல்லா வசதியும் இருக்கும். காலபுருஷனுடைய ஏழாம் இடம் வந்து என்ன சொன்னான்னா வந்து காலபுருஷனுடைய இடம் ஏழாம் கா லக்க காலபுருஷனுடைய நாலாம் இடம் உங்களுக்கு ஏழாம் இடம் வந்த வந்துவிட்டால் ரொம்ப சுகமாக இருக்கும். அப்போ அது வந்து ஒரு சுகஸ்தானாதிபதி. கடக வீடு என்பது ஒரு சுகஸ்தானாதிபதி. அந்த சுகஸ்தானாதிபதி நம்மளுடைய லக்கணத்திற்கு என்ன காரகத்துவமுடைய அமைப்பாக வருகிறாரோ அந்த இடம் சுகமானதாகத்தான் இருக்கும்.
அதில் மாற்றமே கிடையாது. அதே மாதிரி தான் காலபுருஷனுடைய ஐந்து குடையவன் சிம்மம். அது காலபுருஷனுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அது நமக்கு எந்த கட்டமாக வருகிறதோ அதில் வந்து கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு அமைப்பு இருக்கும். காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம், காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம் வந்து என்ன சொன்னா ஒரு இருதய பகுதி மாதிரி. அப்போ தனுர் வீடு எந்த ஒரு மனிதனுக்கு வந்து என்ன கட்டமாக வருகிறதோ அதில் அவன் ஒரு வந்து வெற்றி பெறுவான். அதில் ஒரு போராட்டம் இருக்கும், ஆனால் ஜெயிச்சிருவான். இப்படியெல்லாம் ஜோதிடத்தை வந்து நம்ம வந்து பிரித்து பார்த்தால்தான் காலபுருஷனுக்கும் பார்க்கணும், நம்ம லக்கணத்துக்கும் பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அதனால் கடக வீட்டுடைய ரகசியம் கிடைக்கும் போது பெற்றுக்கொள்ளுங்கள். சந்திரன் இருக்கின்ற இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா என்ன கிடைக்கும் போது வாங்கிக்கிடுங்க. நீங்கள் வந்து காலத்தை தாழ்த்தினால் அந்த பொருள் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது, லேட்டாக கிடைக்கும். லேட்டாக கிடைச்சி பல்லு போன பிறகு பட்டாணி வந்த பிறகு வந்ததுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால் காலபுருஷனுடைய கடக வீடு கிடைக்கும் போது பெற்றுக்கொள்ள வேண்டும். சந்திரன் இருக்கின்ற இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா அது உயிர்காரகமாக இருந்தாலும் பொருள்காரகமாக இருந்தாலும் அந்த இடத்தில் வந்து குயிக் மூமெண்ட் இருக்கும். அந்த குயிக் மூமெண்ட்டை வந்து டக்குன்னு கேட்ச் பண்ணிடணும். கொஞ்சம் டிலே பண்ணிங்கன்னா அது தாமதமாகும் என்பதை எல்லோரும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டு காயை நகர்த்தினீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் நீங்களும் வெற்றி பாதைக்கு போகலாம். ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு செயல்பாடுகள் இருக்கிறது. அந்த செயல்பாடுகளை நீங்களும் தெரிஞ்சு கொள்ளுங்க. தெரிஞ்சுக்கிட்டு கடகம் என்பது ஒரு முக்கியமான பாவம். அதில் சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த இடத்துல தான் யார் போய் உச்சமாகிறார்? குரு உச்சமாகிறார். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய மூர்க்கன் வந்து அங்கே வந்து நீசம், சந்திரன் ஆட்சி. அப்போ இந்த அளவுக்கு வந்து அது வலிமையான இடம். எல்லாரும் கடகத்தை வந்து நீங்கள் சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. அதில் ஒரு அற்புதமான பொக்கிஷம் கடகம். கடகம் வந்து ஒரு பொக்கிஷமான இடம். அந்த பொக்கிஷமான இடத்துல வந்து என்ன சொன்னால், பொக்கிஷமான இடங்கள் ஜோதிடத்தில் எது எது தெரியுமா? கடகம் ஒரு பொக்கிஷமான இடம், விருச்சிகம் ஒரு பொக்கிஷமான இடம், மீனம் ஒரு பொக்கிஷமான இடம். இது எல்லாரும் யாரும் மறந்துடாதீங்க. ஏன்னா கடகத்தில் வந்து குரு உச்சம், விருச்சிகத்தில் கேது உச்சம், மீனத்தில் வந்து என்ன சொன்னா சுக்கிரன் உச்சம். இதெல்லாம் ச எதுக்காக அவன் அங்கே போய் வந்து அங்கே போய் உச்சமாகணும் அப்படின்னா அங்கே ஒரு சுகம் இருக்கிறது. அதனால் வந்து என்ன அங்கே போய் உச்சமாகிட்டான். சுக்கிரன் வந்து அயனசயன போகத்தில் உச்சமாகிறார். குரு வந்து என்ன சொன்னான்னா கடகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உச்சமாகிறார். சுகஸ்தானம், காலபுருஷனுடைய சுகஸ்தானத்தில் உச்சமாகிறார். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வி விருச்சிகத்தில் வந்து கேது உச்சமாக இருக்குது. ம ம மர்மம் மர்மம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தாம்பத்திய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு இருட்டான இடம். அதில் போய் கேது வந்து உச்சமாகிறாரு. எப்படி நீங்கள் எல்லோரும் கேதுவை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம மைனஸாக சொல்லிகிட்டு இருக்கோம். அவர் நினைத்தால்தான் வந்து இல்லறம் வந்து என்ன சொன்னால் சுகமாக இருக்கும். இல்லறம் சுகமாக இருக்கும்.
சுக்கிரன் வந்து என்ன சொல்லணும், அது குரு கேது சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகங்களை வந்து நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்னா வந்து நன்றாக நீங்கள் வலிமைப்படுத்தி கொள்ளுங்கள். அந்த வலிமைப்படுத்தி கொண்டால் உங்களுக்கு காலபுருஷனுடைய நாலு எட்டு பன்னிரெண்டு பாவங்கள் நன்மையாக இருக்கும். நம்ம எதையுமே ஒதுக்க முடியாது, ஒவ்வொன்றுக்கும் ஒரு நல்ல இது இருக்குது. அதனால தான் என்ன சொல்கிறான்னா, எது செய்கிறீங்களோ செய்யலையோ, வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் பிறந்த கிழமையில், இது ஒரு சின்ன சூத்திரம் தான், எது செய்கிறீங்களே செய்யலையோ, வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் பிறந்த கிழமையில், அல்லது நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வருகின்ற என்று, அல்லது நீங்கள் பிறந்த யோகம் வருகின்ற என்று, நீங்கள் பிறந்த திதி வருகின்ற என்று, எதாவது ஒன்று பிடிச்சிக்கிடுங்க. பிடிச்சிட்டு நவகிரகத்தை நவகிரகத்தை வந்து இருபத்தேழு சுற்று சுற்றணும். வாரத்தில் ஒரு நாள் இருபத்தேழு சுற்று. இதிலே எல்லா அந்த நவகிரகங்கள் வந்து உங்களை பார்த்து வந்து திருப்தி ஆயிரும். ஏன்னா மூலவரை கும்பிடுவே, எல்லாம் கும்பிடுவே, கடைசியில் வந்து என்ன நவகிரகத்தை வந்து எவனுமே சுத்தம் பண்ணான் சுத்தம் பண்ணான். ஏன்னா இது கிடக்க அப்படின்னு. அவர்களிடம்தான் அற்புதமான பொக்கிஷங்கள் இருக்கிறது. அதனால் நீங்கள் யார் ரொம்ப கஷ்டப்பட்டவங்களாக இருந்தாலும் பிரச்சனைக்குரியவர்களாக இருந்தாலும் வாரம் ஒரு முறை நீங்களுடைய பிறந்த கிழமையில் போய் இருபத்தேழு சுற்று நவகிரகத்தை சுற்றி பேசாமல் சாஷ்டாங்கமாக வந்து ஒரு கீழே விழுந்து வணங்கி வாங்க. உங்களுடைய மா வாழ்க்கை வந்து மாறுவது நன்றாக தெரியும். இது எல்லாராலையும் செய்ய முடியாது, எல்லாரையும் செய்ய முடியாது. செய்ய முடியாதனால எல்லாரும் திண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இப்படி செஞ்சு பாருங்கள். இல்லாதவனுக்கு ஆன்மீகம்தான். நவகிரகத்தை எவன் ஒருவர் தன்னுடைய பிறந்த கிழமையில் இருபத்தேழு முறை சுற்றுகிறாரோ, சுற்றி கடைசியில் சாஸ்திரம், நீங்கள் ஒன்றுமே வாங்கிட்டு போகலாம் வேண்டாம், ஒன்றும் செய்யவும் வேண்டாம். ஒட்டு மொத்தத்துக்கு திருக்கான என்ன சொல்கிறான்னா வந்து நடுநாயமாக இருக்கின்ற அந்த சூரிய பகவானுக்கு வந்து ஒரு வில்வ மாலை வாங்கி போட்டாலும் சரி, வில்வ மாலை கிடைக்கலைன்னா ஒரு செவ்வரளி மாலை வந்து வாங்கி போட்டு நீட்டாக அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்து இருபத்தேழு சுற்று நிதானமாக எவன் சுற்றில் இருக்கிறவன் ஏன்டா இருபத்தேழு சுற்றுறான், என்ன செய்கிறான், எதுக்காக இப்படி சுற்றுறான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் சிந்திக்கவே கூடாது. நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் மாறுவதற்குண்டான வழி வந்து அப்படியே மாறி மாறி நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. யாரும் செய்யறதில்லை, செய்யுங்க நல்லா இருப்பீங்க என்று கூறி, கடக வீடு ஒரு சிறப்பான வீடு, அதை கிடைக்கும்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரன் நின்ற இடமும் ஒரு கிடைக்கிறக்கூடிய பொக்கிஷம், அதை வந்து கிடைக்கும்போது பயன்படுத்திடணும். பயன்படுத்தினால் அது வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த விதைக்கப்பட்ட விதை வந்து காலம் ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து என்னவா இருக்கும், பழம் காய்த்து கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.